வணக்கம். பாலுடன் சிறிதளவு எலுமிச்சை சாறு சேர்த்து கலந்து முகத்தில் பூசி 20 நிமிடம் கழித்து முகத்தை கழுவி வர முகம் பொலிவாகும். வறண்ட சருமம் உள்ளவர்கள் பாலாடையை முகத்தில் பூசி 15 நிமிடம் கழித்து குளிர்ந்த நீரில் முகத்தை கழுவி வந்தால் வறண்ட சருமம் மாறி முகம் பொலிவுடன் பளபளப்பாகும். தினமும் காலையில் ஒரு டம்ளர் நீரில் ஒரு ஸ்பூன் தேன் கலந்து குடித்து வர முகம் மிருதுவாகும். கேரட்டை துருவி மசித்து கொள்ள வேண்டும். பின்பு மசித்த கேரட்டை முகம் முழுவதும் தடவி மசாஜ் செய்து வந்தால் சருமம் மிருதுவாகவும் பொலிவுடனும் இருக்கும். ரோஸ் வாட்டர், சந்தனப்பொடி, பால் மூன்றையும் சேர்த்து கலந்து முகத்தில் பூசி 15 நிமிடம் கழித்து வெதுவெதுப்பான நீரில் முகத்தை கழுவி வர முகத்தில் இருக்கும் கரும்புள்ளிகள் நீங்கி முகம் பொலிவாக இருக்கும். பீட்ரூட் சாறு எடுத்து முகத்தில் தடவி 5 நிமிடம் மசாஜ் செய்து பின்பு 15 நிமிடம் கழித்து முகத்தை கழுவிவிட்டு கடலை மாவை முகத்தில் மெதுவாக தேய்த்து வந்தால் முகம் பளிச்சென்று இருக்கும். பேரீச்சம்பழத்தை மையாக அரைத்து வெண்ணெய் சேர்த்து கண்ணை சுற்றி பூசி வந்தால் கருவளையம் மறையும். பயற்ற மாவு மஞ்சள் சேர்த்து கலந்து அதனுடன் தயிர் கலந்து முகத்தில் பூசி 30 நிமிடம் கழித்து முகத்தை கழுவி வர முகம் பளிச்சிடும். மேலும் முகப்பருக்கள் மற்றும் தோல் வறட்சி போன்றவை ஏற்படாது. மேலும் இது போன்ற அழகு குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.